ஸோ இது வேற நேரம் கட்ட நேரத்தில் ஸ்டார்ட் ஆகி தொலைய மாட்டேங்குது.
என்ன அங்கிள் ஸ்டார்ட் ஆகலையா?
ஆமாம்மா, ஸ்டார்ட் ஆகல.
இப்போ பாருங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க அங்கிள்.
என்ன லூசுன்னே முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்லை அங்கிள், அஜித் சார் திருப்ப போது மட்டும் நல்லா ஒர்க் ஆச்சு, ஆடியோ திருப்பினா ஒர்க் ஆகாதா? நீங்கள் பண்ணுங்க, ஒர்க் ஆகும்.
அது அஜித் சார் திருப்பினாரு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போல்லாம் ஸ்டார்ட் ஆகாது.
பண்ணி தான் பாருங்க அங்கிள், ஒர்க் ஆகும்.
ஏதோ நீ சொல்கிற, ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ம்
ம்,
ஆ பாத்தீங்களா ஆடியோட பவரை? ஓட்டுங்க ஓட்டுங்க,
கரெக்டு தான். உங்களுக்கு ஏற்ற மாரி இந்த ஆட்டோவும் சப்போர்ட் பண்ணுது. என்ன பண்ணுறது?
பேசாம ஓட்டுங்க அங்கிள். அங்கிள் இந்த வீடு தான், இந்த வீடு
இங்கேயா?
அங்கிள் இங்க நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
தான்.
ஏம்மா தெய்வமே, தயவு செய்து உங்கள் வீட்டுக்கு போகிறீங்களா?
Thanks uncle.
ம்
ம், thanks thanks.
வீடு பூட்டி இருக்கு.
ம்
என்னம்மா வீடு பூட்டு போட்டிருக்கு?
அம்மா இன்னும் வரல போறல அங்கிள், நீங்கள் போங்க, நாங்கள் அப்படி நின்று வந்துக்கிறோம்.
ம்
சரி, உங்கள் அம்மா நம்பர் சொல்லு.
Nine eight
Five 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 two.
ம், என்னம்மா ரிங்கு போது அம்மா எடுக்க மாட்றாங்க?
தெரியல அங்கிள். நாங்கள் வீட்டாண்டே நிற்கிறோம், நீங்கள் போங்க.
ம்
சரி, பார்த்து பத்திரமா இருந்துப்பீங்களா?
ம் நல்லா இருந்துப்போம் அங்கிள், நீங்கள் போங்க.
ம்
சரி சரி, போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வாங்க அங்கிள்.
ம் போயிட்டு வாங்க. ம்
குழந்தைங்களை எப்படி தனியாக விட்டு போகிறது? அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றாங்க. வீடு வேற பூட்டு போட்டிருக்கு. சரி, அவங்க அம்மா வர வரைக்கும் இருப்போம். பாப்பா, உங்கள் அம்மா வர லேட் ஆகும் போல இருக்கு, எதனா ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாமா?
ஆ அங்கிள், உங்களை நம்பி நான் எப்படி வர்றது?
உங்களை நம்பி வரத்துக்கு நான் தாம்மா பயப்படணும், நீங்கள் தைரியமாக வரலாம். வாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல கடை இருக்கு அங்கிள், அங்கே போகலாம்.
சரி வாங்க, வந்து உட்காருங்க வாங்க.
ம் இந்த கடை தான், இங்கே தான், இந்த கடை தான்
ஆ, இந்த கடையா? நிறுத்துறேன் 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 இரு.
ம் இந்த கடையா? நல்லா தான் இருக்கும்.
ஏய், பொறுமையாக ஓடுங்க, கடை எங்கேயும் போகாது.
ம் ஏ ஜோலி Who who.
எப்படி ஓடுதுங்க பாரு.
Uncle. நான் சொன்னேன்ல, இந்த கடையில் எல்லாமே கிடைக்கும்.
ம்
இந்த கடையா?
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு டீ போதுமா? உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் சொல்லிக்கங்க.
எனக்கு ஒரு மாதுளம் ஜூஸ், அதுக்கப்புறம் ஒரு சாண்ட்விச்.
எனக்கு ஒரு சாத்துக்குடி, அப்புறம் பிரெட் ஆம்லெட்.
ம் அங்கிள், வேறு ஏதாச்சும்?
இல்லைம்மா, எனக்கு டீயே போதும்.
இல்லை, எங்களுக்கு வேணும் ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்.
ம்
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸா? நேற்று என் பையன் முட்டை போண்டா கேட்டான், அவனுக்கு கூட வாங்கி தரல. உங்களை வீட்டிலேயே விட்டு வந்துருக்கலாம் போல இருக்குது. அண்ணே, ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு.
ஐ, அம்மா வந்துட்டாங்க.
ஐ ஐ அம்மா வந்துட்டாங்க.
ஹேய், என்ன நீங்கள் ரெண்டு பேரும் ஆட்டோவில் வரீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, டியூஷன் லீவா, சதீஷ் அண்ணா தான் ஆட்டோவில் ஏற்றி விட்டாங்க.
ம்.
எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல.
ஃபோன் பண்ண வேண்டியதானா? எவ்வளோ ஃபோன் பண்ணுறோம், எடுக்கவே மாட்டீங்களாம்மா?
சாரிங்க, டிசைனிங் கிளாஸில் இருந்தேன். முடிச்சுட்டு இவங்களை அப்படியே டியூஷன்லேருந்து பிக் பண்ணிக்கலாம்னு நினச்சேன்.
சரி சரி, குழந்தைங்கள கூப்பிட்டு போங்க.
சரி, எவ்வளோ ஆச்சு?
ஆட்டோக்கு என்னவோ நூறுரூவா தாம்மா ஆச்சு. குழந்தைங்க சாப்பிட்டது தான் ஒரு ஐநூறுரூவா ஆயிடுச்சு.
பாவிங்களா. சரி சொல்லுங்க, பே பண்ணிடுறேன்.
ஆ, குழந்தைங்க தானே, அதெல்லாம் பரவாயில்லம்மா.
அங்கிள், இனிமேல் நீங்களே எங்களை ஸ்கூலுக்கும் டியூஷனுக்கும் ட்ராப் பண்ணிடுறீங்களா?
ஸ்கூலுக்கும் டியூஷனுக்கும் ட்ராப் பண்ணுறேன், ஆனால் அந்த டீ கடைக்கு மட்டும் வேணாம்மா. வரட்டுமா? பாய்
ரொம்ப நல்லவராக இருக்காரே.
Thanks uncle, bye.
Thanks uncle, bye.
bye.